ஓம் நம சிவாய.
நேயர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். கல்லுப்பு பரிகாரம் செய்வது எப்படி, இது எதற்குன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தான். இதுக்கு ஒரே வழி கல்லுப்பு பரிகாரம் ஒன்றே போதும். ஆனா அதை கரெக்டா செய்யணும், அதுதான் அங்க இருக்கக்கூடிய விஷயம். ஒரு நாள் செஞ்சுட்டு செய்யாம விட்டுட்டீங்கன்னா அது சரி வராது. ஏன் அப்படின்னு சொன்னா இது இன்றைய காலத்துல இல்ல, காலம் தொன்று தொட்டே இது வருகின்ற ஒரு விஷயம்தான் இது. இது அந்த காலத்திலே சொல்லி வச்ச பரிகாரங்கள் தான். நிதி பிரச்சனை விடுபட நிறைய விஷயத்துக்கு இந்த பரிகாரங்கள் பயன்படும். குறிப்பா கல்லுப்பை கொண்டு சில விஷயங்களை செய்வது பொருளாதார ரீதியாக உதவக்கூடியது அப்படின்றது தான் நம்பிக்கை. இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட அன்றாடம் வீட்டில் பயன்படுத்தப்படும் கல்லுப்பு ஒன்றே உங்களுக்கு போதும். இது என்னைக்கு செய்யணும்? திங்கட்கிழமை செய்தால் லக்ஷ்மி தேவி வீட்டில் அருள் கொடுத்து தங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இந்த கல்லுப்பு பரிகாரம் எப்படி செய்வது? முதல்ல கல்லுப்பு பரிகாரம் செய்ய வேண்டிய நேரம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த நேரத்துல தான் நம்ம செய்யணும். எப்படி அந்த நேரம்? திங்கட்கிழமையில் சனி ஓரையில் தான் இதை செய்ய வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, திங்கட்கிழமை சனி ஓரையில் தான் இதை செய்ய வேண்டும். முதல்ல என்ன பண்ணணும், பூஜை அறையில போயிட்டு விளக்கேற்றி வச்சுட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா வேண்டிக்கோங்க. 2 கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்து வச்சுக்கோங்க கையில். பூஜை அறை முன்பு கல்லுப்புடன் அமர்ந்து 15 நிமிடங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்திடமும் குலதெய்வத்திடமும் தங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்து கொடுக்கும்படி வேண்டிக் கொள்ள வேண்டும். இதே கல்லுப்பை வச்சு கணவன் மனைவி ஒற்றுமைக்கு நான் சொல்லியிருந்தேன். அதை செஞ்சு நிறைய பேர் ஒற்றுமை ஆகியிருக்காங்க. 25 வருட காலமாக பிரிந்திருந்த தம்பதியர் ஒன்று சேர்ந்து அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி, அம்மா 25 வருஷமாக என்கிட்ட பேசாமல் இருந்தார், நாங்கள் 2 பேரும் இப்போ நல்லா பேசுகிறோமா, 3 நாள் தாம்மா செஞ்சேன், 4வது நாள் எனக்கு அது நல்லா எனக்கு நடந்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கேன். அதனால் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யணும். பூஜை அறையில் தான் இதை செய்யணும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க, அது இன்னும் உங்களுக்கு சிறப்பு. இஷ்ட தெய்வத்திடம் குலதெய்வத்திடம் தங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்து கொடுக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிட்டு ஒரு பாத்திரத்தில் குடிநீரை வச்சுக்கோங்க, குடிக்கிற தண்ணி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் முன்னாடியே கொண்டு போய் வச்சுக்கிட்டு 15 நிமிடங்கள் இதை வேண்டி முடிச்சுட்டு 2 கையில் இருக்க கல்லுப்பை எடுத்து அந்த தண்ணீரில் விட்டு கரைச்சிருங்க.
கரைச்ச பிறகு தங்களுக்கு இருக்கும் கடன் தண்ணீரில் கலந்து உப்பு போல மறைந்து விடும். சரிங்களா? அதே போல கல்லுப்பை ஒரு சிறிய காகிதத்தில் போட்டு பணப்பையில் வைங்க. அதாவது ஒரு பிளாஸ்டிக் இதுல போட்டுடுங்க. ஏன்னா காகிதத்தில் மடித்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டுடுங்க. ஏன்னா அது வந்து தண்ணி விடும் இல்லையா? அப்படி போட்டால் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், சிரமங்கள்லாம் விலகும். அதே போல் வீடு கழுவும் போது கூட கொஞ்சம் கல்லுப்பு, மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து வீட்டை தொடச்சிங்கன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருந்தால் அதெல்லாம் வெளியில் போய் பாசிட்டிவான எனர்ஜிலாம் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் இதை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.